Friends எல்லாத்துக்கும் வணக்கங்க. இது வரைக்கும் வருணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான சுவையான வெங்காய வடை செஞ்சுக்கலாங்க. வெங்காய வடை செய்கிறதுக்கு 4 வெங்காயத்தை தோல் உரித்து எடுத்துக்கலாங்க. இந்த தோல் உரித்த வெங்காயத்தை நீள் வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. அரிசி மாவு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. மைதா 3 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. கடலை மாவு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. கரம் மசாலா 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாங்க. முட்டை ஆப்ஷனல் தாங்க, முட்டை பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. உப்பு 1 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. பெருங்காயத்தூள் 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. ஓமம் 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை ஒரு கைப்பிடி போட்டுக்கலாங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. வெங்காய வடைக்கு தண்ணி ஊற்றாமல் நல்லா உதுத்து விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போது கடைங்களில் சாப்பிட்ற மாதிரி இந்த வடை நமக்கு வரணும்னா கொஞ்சமாக ரெட் ஃபுட் கலர் சேர்த்துக்கலாங்க. இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சுக்கலாங்க. இப்போ இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கலாங்க. இப்போ இந்த வெங்காயம் மசாலாவோட நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போது சின்ன சின்ன வடைங்களாக நம்ம பொடிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ சின்ன சின்ன வடைங்களாக நம்ம பிடிச்சி அதை ஒரு சின்ன தட்டத்தில் நம்ம வச்சிட்டோம்னா எண்ணெயில் போட்டு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அடுப்பில் ஒரு இரும்பு வடை சட்டி வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடாக்கிட்டு வடைகளை போட்டு எடுத்துக்கலாங்க. வெங்காய வடையை போட்டோன்னு திருப்பிடக்கூடாதுங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுக்கலாங்க. போட்ட ஒன்றா திருப்பிட்டோம்னா வெங்காயம்லாம் உடஞ்சிருங்க.
நம்ம வெங்காய வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அதை எடுத்து எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க. மழை நேரத்தில் இந்த வெங்காய வடையை செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் குழந்தைங்களும் வீட்டில் எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு ஈவினிங் சூப்பர் ஸ்நாக்ஸுங்க. வெங்காய வடை பிடிச்சிருந்துச்சுன்னா வர்ணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.